முன்னோடியாகவும் நமக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாகவும் நமக்கெல்லாம் தலைவராகவும் முன்னோடியாக இருக்கின்ற அண்ணல் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களது 101 பிறந்த நாளை இன்று தலைமை கழகத்திலே அனுசரிக்கின்ற இந்த வேளையிலே நாம் அவரின் பணியை, இந்த நாட்டிற்கு அவர் செய்த பணியையும் இந்த சமூகத்திற்காக அவர் ஆற்றிய செயலையும் நினைவு கூர்ந்து அந்த செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்லுகின்ற ஒரு பாங்காக நம்மளுடைய கட்சியின் செயல்பாடுகளும் நம்மளுடைய தனிப்பட்ட முறையின் செயல்பாடுகளும் இந்த சமூகத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை நாம் வாழ இந்த வேளையிலே உங்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே அதிகப்படியாக மக்கள் சேவை என்ற முறையிலே இராணுவத்திலே இருந்து பணியாற்றினாலும் தான் சார்ந்திருக்கின்ற அந்த சமூகம் விழிப்படைய வேண்டும், இன்று தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற நோக்கோடு அன்று குரல் கொடுத்ததின் வாயிலாக தான் அவருக்கு பின்பாக வந்த நம்மளுடைய தலைவர் தமிழின வேந்தர் அவர்கள் இந்த மக்கள் பணியை தொடர்ந்து செய்து இன்று நம்மளுடைய மக்கள் மட்டுமன்றி அனைத்து சமுதாய மக்களும் அவரை தலைவராக ஏற்று அவர் ஆற்றுகின்ற பணியிலே ஈடுபட்டு மக்களின் பணியே என்னுடைய தலையார்ந்த மூச்சு என்று நினைவோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. ஆகவே அவரின் தொண்டர்களாக அவரின் பலமாக இருக்கின்ற அனைத்து தோழர்களும் இந்த நாளிலே நாம் உறுதியேற்று இன்னும் சிறப்பாக நம்மளுடைய சமூக பணியும் நம்முடைய அரசியல் பணியும் சிறப்பாக எடுத்து செல்ல வேண்டும் வேண்டும் என்று உங்களிடம் இந்த வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். நம்மளுடைய தியாகி இம்மானுவேல் சேகர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை. இந்த வேளையிலே அவரை சார்ந்திருக்கிற இந்த சமூகம் இன்னும் சிறப்புமாக வளர வேண்டும். அவர் ஆற்றி சென்ற வழிகளை நாம் இன்னும் சிறப்பாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே இந்த நாளின் குறிக்கோளாக நாம் மேற்கொண்டு வருங்காலங்களை அரசியல் தளத்திலே நம் முத்திரை பதிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.